வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வையம்பட்டி ஒன்றியம் ஆலத்தூர் ஆதவன் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. கல்லூரி முதல்வர் முனைவர் கே காமராஜ் சமத்துவ பொங்கல் விழாவிற்கு தலைமை ஏற்றார். கல்லூரி மாணவ மாணவியர்கள் பாரம்பரிய தமிழ் கலாச்சார உடைகளான சேலை, வேட்டி அணிந்து வந்து துறை வாரியாக பொங்கல் வைத்து பண்டிகையை கொண்டாடினர். துறை வாரியாக பொங்கலிடுதல், வண்ணமிட்டு பாரம்பரிய கலாச்சார கிராமிய வடிவமைப்பு உருவாக்கி இருந்தனர். இதில் குழு விளையாட்டு, கயிறு இழுத்தல், சிலம்பாட்டம், தேவராட்டம் மற்றும் உரியடித்தல் போட்டிகள் நடத்தப்பட்டது. பரிசுகளும் வழங்கப்பட்டது. கல்லூரி நிர்வாகிகள் ஜோதி கணேஷ், முருகவேல், உதயகுமார், ஹரீஷ், ஆறுமுகம் ஆகியோர் போட்டிகளுக்கு நடுவர்களாக பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். கல்லூரியில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் ஜல்லிக்கட்டு மாடு, கொம்பு வளர்த்த ஆட்டுக்கிடாய், நாட்டு சேவல்கள் ஆகியவை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் விதமாக இடம்பெற்று செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.